ரஜினி படத்தை சுந்தர் சி ஏன் மிஸ் பண்ணார்? இதுதான் வந்து நேற்று ஒரு பிற்பகல்லேருந்து எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி. ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படி ஒரு வாய்ப்பை எப்படி சுந்தர் சி மிஸ் பண்ணாரு? அதாவது ரஜினி நடிக்கிறார், கமல் தயாரிக்கிறார், கிட்டத்தட்ட முப்பத்தாறு முப்பத்தேழு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. அதுவே அவ்வளவு இந்தியா ஃபுல்லாக அன்றைக்கி ட்ரெண்டிங் ஆச்சு. அப்படி ஒரு படத்தை இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து வேறு யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு சுந்தர் சியை தேடி வந்தது. அப்படி ஒரு வாய்ப்பை எதுக்கு திடீர்னு உதாசீனப்படுத்தினார் சுந்தர் சி? இதுதான் காரணமா, இதுதான் ரீசனா அப்படின்லாம் சொல்லி நேற்று மாலையிலேருந்து சும்மா வைரலாக பற்றி எரியுது இந்த மேட்டர். ஆக்சுவலாக வந்து சுந்தர் சி ஒன்றும் ஏனாதானு எடுக்கிற முடிவெடுக்கிற ஒரு இயக்குனரும் கிடையாது. ஏன்னா இத்தனை வருஷமாக, அதாவது தொண்ணூற்றி ஆறில் முதல் படத்தை டைரக்ட் பண்ணி இன்றைக்கி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக சினிமா இண்டஸ்ட்ரியில் நிலச்சி நிற்கிறார். அதனால அவருடைய சக்ஸஸ் ஃபார்முலா இன்னைய வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதாவது டிஜிட்டல் வரத்துக்கு முன்னாடி ஃபிலிம் காலத்தில் ஆரம்பித்து, ஆரம்ப டிஜிட்டல் ஆரம்பித்து இன்னைக்கு ஏஐ வந்த கால டெக்னிக்கல் வரைக்கும் தன்னுடைய படங்களில் புகுத்தி ரசிகர்களுக்கு ஒரு ரசனையான ஒரு படத்தை கொடுக்கறதுல சுந்தர்சி என்றைக்குமே சோட போனதில்லை. அது கரண்ட்டாக இப்போ அவரோட அரண்மனை ஃபோன் வரைக்கும் அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு ஏன் பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த மதகஜராஜா படம் பதிமூணு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகி அது இன்னைக்கு ஒரு நூற்றம்பது இரநூறு கோடியை கலெக்ட் பண்ணுதுன்னா அப்போ ஒரு முப் பதினஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அப்போவே ஒரு கண்டென்ட்டை உள்ளே கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு திறமையான இயக்குனர் தான் அவர், ஒன்றும் லேசுப்பட்டவர் இல்லை. ஆனாலும் இப்படியா முடிவெடுத்தாருன்னா நிறைய ரீசன் இருக்குங்க. ஸோ சுந்தர்சி வந்து ரொம்ப நிதானமான ஒரு இயக்குனர், ரொம்ப தெளிவாக யோசிக்கக்கூடியவர். தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு நெறிமுறையோட வகுத்து இண்டஸ்ட்ரியில் வந்து அழகான ஒரு ஹிட் படங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் அன்னைக்கு பீக்கில் இருந்த டாப் ஹீரோயினாக இருந்த சுந்தர்சியை காதலிச்சு திருமணம் பண்ணி ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்ற பிறகும் இன்னைக்கு சுந்தர்சி சினிமாலையும் இருக்காங்க, பொலிட்டிக்கல்லையும் இருக்காங்க. திமுகல இருந்து பிஜேபி போய் இன்னைக்கு அவ்வளவு க அவங்கள பற்றி ஒரு கான்ட்ரவர்சி வந்தாலும் கொஞ்சம் கூட கோவப்படாமல் அரசியல் வாழ்க்கையும் தன் மனைவியோட அரசியல் வாழ்க்கையும் தன்னுடைய சினிமா வாழ்க்கையும் குழப்பிக்காம கன்ஃபியூஸ் ஆகாமல் ரியாக்ட் பண்ணாமல் அவர் உண்டு ஒரு வேலை உண்டுன்னு அவருக்குன்னு ஒரு தனி டீம் செட் பண்ணி ஒரு நல்ல ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ், அப்புறம் இந்த விச்சு மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிள், அப்புறம் மியூசிக் டைரக்டர்னு எடுத்தா ஹிப்ஹாப் ஆதி, இந்த மாதிரி அவருக்குன்னே ஆஸ்தான கேமராமேன், ஆஸ்தான எடிட்டர்னு வச்சு ரொம்ப அழகாக தன்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கவர் தான் சுந்தர்சி. ஏன் ரஜினி வந்து பயங்கரமான படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தப்ப டக்குன்னு ஒரு படம் யாருமே யோசிச்சது இல்லை, அருணாச்சலம் அழகான ஒரு படம். அதுவும் கிரேசி மோகன் டைலாகு, ரஜினியோட அந்த ஃபர்ஸ்ட் சாங்கே அதாண்டா இதாண்டா, அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்தின படம். ஸோ அந்த படத்தை கொடுத்து ரஜினிக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே படங்கள் போயிட்டு இருக்கு. கமலஹாசன் வச்சு ஒரு படம், கமலா இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், அன்பே சிவம், அழகான ஒரு படம். இன்னைக்கு வந்து கமலோட the best ஃபிலிமில் அன்பே சிவம் வந்து நிற்கும், கூட மாதவன் நடிச்சிருப்பான், அவ்வளோ ஒரு பிரமாதமான ஒரு படம். ஸோ அதனால சுந்தர்சி வந்து அந்த காலத்திலே ரஜினியை வச்சு ஒரு படம், கமலை வச்சு ஒரு படம் நைன்டிஸில் கொடுத்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த ஒரு இயக்குனர். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இயக்குனர். அதனால இந்த படம் அவருக்கு வந்து அமைஞ்சதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான விஷயம், அதில் தவறே சொல்ல முடியாது. சுந்தர் சியை செலக்ட் பண்ணதில் எந்த தவறுமே கிடையாது. ஆனாலும் ஏன் சுந்தர் சி இப்படி ஒரு முடிவு எடுத்தார்? ஷூட்டிங் தொடங்க போகிற நேரத்தில் இது ஒரு முடிவு எடுத்தாங்க. ஸோ இதுக்கு காரணம் வந்து முதல்ல சொல்கிற ரீசன்ஸ் வந்து ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு, மூணு பேருக்குள்ள பயங்கரமான ஈகோ அப்படின்னு. நிச்சயமாக கிடையாது. அதாவது ரெண்டு ஜாம்பவான்களோட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க சொல்கிறத கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில தான் இவர் சைன் பண்ணியிருப்பார். அதனால இன்னும் ஷூட்டிங் தொடங்கினதுக்கு அப்புறம் கூட சில சேஞ்சஸ் சொல்கிறப்ப இவருக்கு கிளாஷ் வரலாம், ஈகோ வரலாம், அப்போ ஏதோ சொன்னால் ரீசன். இன்னும் ஆரம்ப கட்டத்தில் இந்த படம் முதல் கட்டமாக பேசியிருக்காங்க. அப்புறம் ஆஃபீஸில் கூப்பிட்டு சைனிங் பண்ணியிருக்காங்க. சைன் பண்ணதுக்கு அப்புறம் பூஜை போடுறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ஸோ ப்ரெஸ்ஸுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, இவ்வளோ தான் நடந்திருக்கு. இதுக்குள்ளே ஈகோ வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ முதல் பாயிண்ட் ரூல்ட் அவுட். அடுத்த சொல்கிற ரீசன்ஸ் வந்து சுந்தர் சிக்கு ரொம்ப கம்மியாக சம்பளம் பேசிட்டாங்க, அதனால வந்து இப்போ இண்டஸ்ட்ரி பூரா நிறைய பேசணும்னு உன்னை வச்சு நிறைய சம்பாதிக்க பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் வெளியில் வந்துட்டார் அப்படின்னு. நிச்சயமாக அதுவும் வாய்ப்பு இல்லை. அதாவது சுந்தர் சி வந்து இன்னைக்கு கமிட் பண்ணுறாங்க, ரஜினி படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு கமல் தயாரிக்கிறாரு, அந்த படத்தை வந்து இணைந்து தயாரிக்கிறது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படின்னாலே தெரியும் இன்னைக்கு வந்து எவ்வளோ ஒரு ரேண்டமான சம்பளம். அதாவது ஜெய் பீம்னு ஒரு படம் ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆகுது. சூர்யா டேர வச்சு டைரக்ட் பண்ணுறாரு, அறிமுக இயக்குனரான இவர் ஞானவேல். உடனே வந்து அவருக்கு அடுத்த படம் வந்து ரஜினி படம் கிடைக்குது. ரஜினி படம் வேட்டையனை டைரக்ட் பண்ணோம், லைக்கா ப்ரொடக்ஷன். ஸோ இருபது கோடி ரூபா சம்பளம் பேசுகிறாங்க. முதல் படத்தில் லட்சங்களை வாங்கின ஒரு இயக்குனருக்கு இருபது கோடியில் சம்பளம் கொடுக்குறாங்க, யாருன்னே தெரியாது. ஸோ அதுவே அப்படின்னாக்க சுந்தர் சி ஒரு முப்பது ஆண்டு காலமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்குனர், அவருக்கு எவ்வளோ சம்பளம் பேசியிருப்பாங்க? அசால்ட்டாக இருபத்தஞ்சுல முப்பது கோடி ரூபா பேசி ஓகே பண்ணியிருக்காங்க சுந்தர் சியை. அதனால சம்பளமும் குறைவில்லை. அதுவே இல்லாமல் ஒரு படத்தை வந்து சம்பளம்லாம் பேசாமல் அக்ரிமெண்ட் போடாமல்லாம் ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்க மாட்டாங்க ஒரு கார்பரேட் லெவலில் தயாரிக்க படத்துக்கு. அதனால அந்த ரீசனும் கிடையாது. அடுத்தது மூணாவதாக வந்து ரஜினி ரொம்ப தலையிடுறாரு படத்தில். அவர் வந்து ஸ்கிரிப்டை சேஞ்ச் பண்ண சொல்கிறாரு, மியூசிக் வந்து அனிருத் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாரு ரஜினிங்கிற மாதிரி ஒரு தகவல். அதுவும் பொய். காரணம் வந்து ரஜினியை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, ஒரு படம் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிப்பார். ஒரு படத்துல கமிட் ஆகிட்டாருன்னா யோசிக்கவே மாட்டாரு. இதே சுந்தர் சி அவரை பத்தி பேசின ஒரு வீடியோ இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. என்னன்னா, அதாவது ரஜினி வந்து ஒரு படத்துக்கு சைன் பண்ணி ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாருன்னா கட்ட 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 கட்டன்னு ஷூட்டிங் முடிச்சிடணும் அப்படின்னு பார்ப்பாரு. ஒரே ஷெடியூல்ல ஒட்டுமொத்த ஷூட்டிங் முடிக்க சொல்லுவார். இவர் கூட கேட்பாரா சுந்தர் சி, ஏன் சார் இவ்வளவு ஒரு ரெஸ்டே இல்லாமல் அறிவறியா ஒட்டுமொத்தமாக முடிக்கணும்னு சொல்றீங்களே அப்படின்னு. அதுக்கு ரஜினி சொன்ன பதில் வந்து, இல்லைங்க இது நம்ம சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, இது வந்து பல பேரோட உழைப்பு, பல பேரோட கால் ஷீட்டு. இது வந்து எப்படின்னாக்க ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்றோம்னா கசப்பாக இருக்கும், அதை ரசிச்செல்லாம் குடிக்க மாட்டோம். வியாதி குணமாகனா டக்குன்னு குடிச்சிடுவோம் மருந்தை. அந்த மாதிரி தான் இது வந்து ஒரு எல்லாரும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ப்ரொடியூசர் அவ்வளோ பணம் போட்டு எடுக்கிற ஒரு விஷயம். அதுக்கு வந்து சொன்ன டயத்தில் ஒரு பக்கவாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஒரே ஸ்ட்ரெச்சில் முடிச்சிடணும் அப்படின்னு சொன்னவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி. அதனால அவர் வந்து ஷூட்டிங்கில் தலைய கதையிலையோ தலையே இட மாட்டார். அவர் ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கதை சொல்லிட்டீங்க அப்படின்னாலே அதில் ஏதாவது சேஞ்சஸ் சொல்லுவார். அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ஓகேப்பா ரெடி, எப்போ டேக் போகலாம், ஷூட்டிங் போகலாம், டேட் இருந்தா அப்படின்னு கொடுத்துருவார். அதுக்கு முன் உதாரணம் நெல்சன் படம், பீஸ்ட் பண்ணுறார் விஜயை வச்சு. அந்த படம் வந்து இண்டஸ்ட்ரியாக ஹிட்டு தான். அதாவது ஃபினான்ஷியலாலாம் படம் தோக்கலை, பட்டு ஒரு விமர்சன ரீதியாக படம் தோற்று போச்சு, சரியில்லைங்கிற மாதிரி அப்போ டாக் இருந்தது சோஷியல் மீடியா உருவானப்ப. ஆனால் வந்து ரஜினி அடுத்த படம் கமிட் ஆயிருக்காரு, ஜெயிலர் படம். எல்லாரும் ரஜினிட்டு ஐயோ இந்த படத்தை கொடுத்துட்டாரு, அடுத்தது உங்கள் படத்தையும் காலி பண்ணிடுவார் அப்படின்னோன்னா அவர் கொஞ்சம் கூட பின்வாங்கவே இல்லை. ஒரு அடி எடுத்து வச்சது எடுத்து வச்சதான். ஸோ நெல்சன் கமிட் பண்ணது கமிட் பண்ணதான், அக்ரிமெண்ட் சைன் பண்ணது சைன் பண்ணதான். அவர் எனக்கு சொன்ன கதை பிடிச்சிருந்தது, நாங்கள் போக போகிறோன்னு க்ளீனாக ஜெயிலர் படத்துக்கு போனார். அவர் சொன்ன மாதிரியே கதை பிரமாதமாக இருந்து அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே அவர் கலெக்ட் பண்ணி இன்றைக்கும் கலெக்ஷனில் நம்பர் ஒன்னாக இருக்கிற படம் ஜெயிலர் மட்டும்தான். ஸோ அதனால ரஜினி அந்த மாதிரியும் கிடையாது. அடுத்து அனிருத், அனிருத் தான் மியூசிக் வேணும்னு ரஜினி இன்சிஸ்ட் பண்ணதாகவும் ஒரு தகவல். கண்டிப்பாக கிடையாது. ரஜினியை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் கவலைப்பட மாட்டார் மியூசிக்கில். ரஹ்மானை கொண்டு வந்து விட்டா ஓகேம்பார், இந்த பக்கம் யுவனை வந்தால் ஓகேம்பார். ஏன் நீங்கள் ஒரு புதுமுக மியூசிக் டைரக்டர் கூட்டிகிட்டு போய் விட்டா கூட ஓகேன்றவார். காரணம் வந்து அவர் வந்து அவரோட ஸ்டைலுக்கு ஒரு மியூசிக் வேணும், அவ்வளோதான். அது டேரக்டர் பார்த்துக்குவாருன்னு நல்லா தெரியும். அதே எல்லாம் பேக் அண்ட் பேக் அனிருத்தோட தான் படம் பண்ணிட்டு இருக்காரு. திருப்பி அடுத்து நெல்சனோட படமும் அனிருத்தோட தான் பண்ண போறாரு. இதில் வந்து ஹிப்ஹாப் ஆதியை வந்து சுந்தர் சி சஜஸ்ட் பண்ணியிருந்தா கூட ஓகேன்னு தான் சொல்லியிருப்பார். ஏன்னா ஹிப்ஹாப் ஆதி ஒன்றும் ஒரு சோட போன மியூசிக் டைரக்டரும் கிடையாது. அதனால அந்த ஒரு ரீசனும் கிடையாது. அதனால வந்து இதில் அதுவும் ரீசனாக இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து சொல்றது கமலஹாசன் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாளில் படத்தை முடிக்கணும், இப்படி தான் படம் இருக்கணும், இதில் ஸ்க்ரீன் பிளேயில் கமல் உட்காருவார், அதில் கமல் சொல்கிற சேஞ்சஸ்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிலாம் சுந்தர் சிக்கு சொன்னதாகவும் அதனால சுந்தர் சி வெளியில் போனதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதுவும் தவறு. இன்னைக்கு இருக்கிற டைமில் வந்து கமலஹாசனுக்கு மூச்சு விட கூட நேரம் இல்லை. ஒரு பக்கம் தன்னுடைய மக்கள் நீதி மைய பணி, இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற எம்பி, அதுக்கு போகணும் அவர் ராஜ்யசபாக்கு. அதுக்கப்புறம் ஏற்கனவே அன்பறிவு படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போது அதோட தீவிர டிஸ்கஷனில் இருக்காரு, ஷூட்டிங் கிளம்பி ஆகணும். இதுக்கப்புறம் வந்து தன்னுடைய ரஜினி படத்தை தயாரிப்போட ப்ரொடக்ஷனில் மகேந்திரனோட உட்காரணும். இதெல்லாம் தவிர்த்து திமுக கூப்பிடுற மீட்டிங் அப்பப்போ போயாகணும். ஏன்னா இப்போ சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு பிரச்சாரத்துக்கு போயாகணும். இது தவிர மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடைய பிறந்த நாள், இறந்த நாள், மற்ற அறிக்கை கொடுக்கறது, பொலிட்டிக்கலாக அவர் ஃபாலோ பண்ணி ஆகணும். இவ்வளவு விஷயம் இருக்கிறப்ப இதுலலாம் வந்து மூக்கு நுழைக்கிறதுக்கு நிச்சயமாக கமலுக்கு நேரமும் இல்லை, அவசியமும் இல்லை. எல்லாத்தையும் மகேந்திரன் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி பொறுப்பை மகேந்திரன் விட்டார். அவர் இப்போதைக்கு அவர் தான் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனலோட தலைமை நிர்வாகி. அதனால அதுவும் வேலை இல்லை. ஸோ இது நாலு ரீசனுமே இல்லைன்னா வேற எந்த ரீசனுக்காக வெளியில போயிருப்பார் சுந்தர் சி அப்படின்னா, நிச்சயமா இது சுந்தர் சிக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு உண்மை. அவர் எதனால வெளியில போனார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அவரோட அறிக்கையில சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு ரீசன், அதாவது தவிர்க்க முடியாத காரணங்களால் நான் இது வெளியில போறேன்னு தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு best friends Kamal and Rajini, இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்காது, நான் அதை விட்டுட்டு போறேன் அப்படின்னா என்னோட ரீசன்ஸ் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தாண்டி கமல் அண்ட் ரஜினி ரசிகர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னா அவர் உருவாராருன்னு ரஜினி ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சாங்க, கமல் ரசிகர்களும் ரொம்ப பிரமாதமாக இந்த கூட்டணியை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு போறாரு அப்படின்னா தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் இந்த படத்தை பற்றி பேசுவாங்கங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டணியால் உருவாகிற ஒரு படம், அதை விட்டுட்டு போறார் சுந்தர் சீனா. நம்மளே அப்படி யோசிக்கிறப்ப அவர் எவ்வளோ யோசிச்சிருப்பார், எவ்வளோ பெரிய வாய்ப்பு இது. ஆனால் இதற்கு வந்து இன்னொரு ஒரு ரீசனும் இருக்கு. ஆனால் அது இருக்க வாய்ப்பே இல்லை. என்னன்னா இந்த ரஜினி கமல் சுந்தர் சி கூட்டணி உருவாகிற ஒரு பிரஸ் ரிலீஸ் வரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி தான் விஷால் படத்தை டைரக்ட் பண்ண போறேங்கிற ஒரு அறிவிப்பு வருது. ஸோ அதனால மதகஜராஜாக்கு அப்புறம் பேக் அண்ட் பேக் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றதா இருந்தாங்க, அதோட அறிவிப்பு வருது. அதனால வந்து அக்ரிமெண்ட் போட்டதுனால சுந்தர் சி வெளில போறாரு நிச்சயமா இருக்காது. ஏன்னா விஷால்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு படம் விஷால் நான் அதை பண்ணிட்டு வந்துடுறேன், நம்ம ஒரு மூணு மாசம் கழிச்சு பண்ணுவோம் அப்படின்னா அவரும் ஓகேன்ற சொல்ற ஆள் தான். ஸோ அது ஒரு ரீசனாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனாலும் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் ஒரு ப்ரெஷர் இருந்ததா ஒரு தகவல் இருக்குது. அது உண்மையா அப்படின்னு தெரியல. ஏன்னா பிஜேபியில் இருக்காங்க குஷ்பு. ஸோ திமுக ஒரு ஆளுமையில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி ரெட் ஜெயண்ட் மூவிஸ், திமுக ஆதரவுல எம்பியா இருக்க கமல், ஸோ ரஜினி இந்த படத்தில் பண்ணுறதுனால அதில் ஒரு ஏதாவது அரசியலாக ஒரு அழுத்தம் இருக்குமோ அப்படின்னா, ஏன்னா ரஜினியை வந்து ப்ரோ பிஜேபின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ ரஜினியை நடிக்கிறப்ப ஏன் இதில் டைரக்ட் பண்ணுறது என்ன பிரச்சனை இருக்குது? அதோடு இல்லாமல் சுந்தர் சி வந்து குஷ்புவோட கணவர் தான். இவர் திரைப்படத்துறை, இதுக்கும் அரசியலுக்கு எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனால் அது ஏன் ஒரு அப்படி ஒரு அழுத்தம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்படி எல்லா விதமான ரீசன்ஸ்லையும் நோ நோன் டிக் பண்ணால் எது எஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இன்னைக்கு வந்து நம்ம முன்னாடி நிற்குது. அது வந்து கமல், ரஜினி, சுந்தர் சி அண்ட் மகேந்திரன் இந்த நான்கு பேருக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. ஸோ காலம் தான் அதுக்கு பதில் சொல்லும். காலப்போக்கில் இந்த உண்மை வெளியில் வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.